திருப்புகழ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தாமா தாம ஆலாபா லோக ஆதாரா தாரம் தரணி ஈசா தான ஆச்சாரோ பாவா பாவோ நாசா பாசத்து அபராத யாமா யாமா தேசார் ஊடு ஆராயா ஆபத்து எனது ஆவி ஆமா காவாய் தீயே நீர் வாயாதே ஈமத்து உகலாமோ காமா காம அதீனா நீள் நா காவாய் காளகிரியாய் கங்காளா லீலா பாலா நீபா காம ஆமோத கனமானின் தேமார் தேமா காமி பாகி தேசா தேசத்தவர் ஓதும் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. மாலை உடையவனே, இனிய உரையாடலில் விருப்பம் உள்ளவனே, உலகத்துக்கு ஆதாரமாய் உள்ளவனே, நீர் நிலம் என்பவைகட்கு தலைவனே, கொடையும் ஒழுக்கமும் உடையவர்களால் துதிக்கப்படுபவனே, அன்பனே, பாவத்தை அழிப்பவனே, பாவத்தை அழிப்பவனே, அன்பனே, அடியார் விரும்புவதை அளிக்கும் இயல்பு கொண்டவனே, பாம்புருவம் வாய்த்துள்ள காளகிரியாய் நாகாமலையில் நாகமலை சர்பகிரி செங்கோட்டு மலையில் வீற்றிருப்பவனே, எலும்பு மாலையை விளையாட்டாய் அணிந்த சிவபெருமானின் மகனே, கடப்ப மாலை சூடியவனே, மிக்க விருப்பமுள்ள பெருமை பொருந்திய வள்ளிநாயகியின் வள்ளி நாயகியின் தேனுடன் கூடிய இனிய தினைமாவில் விருப்புடையவனே, வள்ளிநாயகியின் கையால் பிசைந்து தந்த தேனுடன் கூடிய தினைமா தகுதி உள்ளவனே, ஒளி உள்ளவனே, உலகத்தவர் புகழ்ந்து பேசும் செம்மை நிறம் உள்ளவனே, தேசத்தவர் ஓதும் சேயே வேளே, அழகனே, தலைவனே, தேவனே, தேவரின் இறைவனே, பாசங்களின் பற்று வைத்து அதன் அபராதமாய் தென் திசையிலே உள்ள யமன் உலகில் உள்ளவரிடையே ஆராய்ச்சி இல்லாது ஆபத்து நிலையில் உள்ள என் உயிர் போய்ச் சேர்வது தக்கதோ?
காப்பாய். தீயவனான நான் நல்ல குணம் வாய்த்தல் இல்லாமல் சுடுகாட்டில் அழியலாமா? அவ்வாறு நான் அழியாத வண்ணம் என்னை உன் திருவருளால் காத்து அருளுவாயாக. ஆச்சாரோ பாவா பாவோ நாச பாசத்து அபராத யாமா யாமா தேசா ரூடா ஆராயா ஆபத்து எனதாவி ஆமா காவாய் தீயேன் நீர் வாயாதே ஈமத்து உகலாமோ? காம காம அதீனா நீள் நாகாவாய் காளகிரியாய் கங்காளா லீலா பாலா நீபா காம ஆமோத கன மானின் தேமார் தேம தேமா காமீ பாகி தேசா தேசத்தவர் ஓதும் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே என்னை காத்து அருளுவாயாக.